வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது மரக்கறி பிரியாணி எப்படி செய்யறது தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போறோம் என்று தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள்: பாசுமதி அரிசி, கடலை எண்ணெய், மிளகாய் தூள், ஜோக்கட், கொண்டக்கடலை, உப்பு, சீரகத்தூள், கருவாப்பட்டை, நட்சத்திரப்பூ, ஏலக்காய், பச்சை மிளகாய், இஞ்சி, கொத்தமல்லியில, வெங்காயம், தக்காளி பழம், புதினா, கத்தரிக்காய், வெள்ளைப்பூடு. முதல்ல நாங்கள் இதுகளை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். இதுல கொண்டக்கடலை பார்த்தீங்கன்னா 4-5 மணித்தியால ஊற வச்சு எடுத்திருக்கிறேன் நான். இப்ப துப்புரவு செய்து எடுத்த மரக்கறியை 2-3 தண்ணியில நல்லா கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். அரிசியை வந்து நாங்கள் நல்லா கழுவி 2-3 தண்ணி பிணைஞ்சு கழுவி மரக்கறி வெட்டுறதுக்கு முதல் ஊற வச்சு கொள்ளுவோம். இப்ப வந்து கழுவி எடுத்த மரக்கறியை நாங்கள் சின்னதா வெட்டி எடுத்துக்கொள்வோம். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் நான் எப்படி வெட்டி எடுக்கிறேன்னு.
இஞ்சியையும் வெள்ளைப்பூடையும் நாங்கள் இடிச்சு எடுத்துக்கொள்வோம். அதுக்காக நாங்கள் சின்னதாக வெட்டி போட்டு இடிச்சோம்னா எங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஆனபடியா வெட்டி போட்டு நான் உரல்ல போட்டு நறுவலா இடிச்சு எடுக்க போறேன். இப்ப பாத்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இனி அடுப்புல வச்சு நாங்கள் எப்படி பிரியாணி செய்ய போறோம்ன்றதை தொடர்ந்து பார்ப்போம். இப்ப நாங்கள் ஊற வச்ச கடலைக்கு கழுவி போட்டு கடலையின் மட்டத்துக்கு மேல கொஞ்சமா தண்ணி வச்சு நாங்கள் இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு காத்திய கரண்டி அப்படியே உப்பும் போட்டு இந்த கடலையை அவிய வச்சு கொள்ளுவோம். எங்களுக்கு இங்கால கடலை அவியட்டு நாங்கள் இப்ப பிரியாணி செய்ய தொடங்குவோம். இப்ப வந்து அடுப்புல பாத்தீங்கன்னா நான் ஒரு சட்டியை வச்சு சட்டியை ஹீட் பண்ண போறேன். இப்ப வந்து எங்களுக்கு சட்டி ஹீட் ஆகிட்டது. நான் அந்த சட்டிக்குள்ள 150 ml அப்படி எண்ணெய் விட்டு கொள்ள போறேன். அதுவும் கடலை எண்ணெய் தான் விட்டு கொள்ள போறேன். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. நாங்கள் எல்லாம் வதங்கக்கூடிய மாதிரி எண்ணெய் விட்டு கொள்ளணும். இப்ப எண்ணெயை விட்டுட்டோம். எண்ணெய் வந்து எங்களுக்கு சூடாகட்டும். இப்ப வந்து எங்களுக்கு எண்ணெய் சூடாயிட்டு இதுக்குள்ள வந்து நான் நட்சத்திர பூவும் ஒரு 5-6 ஏலக்காயும் கருவாப்பட்டையும் இருக்குது. இப்ப இதை நாங்கள் இந்த எண்ணெய்க்குள்ள போட்டுக்கொள்ளுவோம். போட்டு இந்த எண்ணெயில பொரியட்டும். உங்களுக்கு இப்ப இந்த எண்ணெயில எங்களுக்கு ஏலக்காய் கருவாப்பட்டை பொரிஞ்சிட்டு அதுக்குள்ள நாங்கள் இப்ப வெட்டி வச்சிருந்த வெங்காயத்தை சேர்த்துக் கொள்ளுவோம். வெங்காயத்தை சேர்த்து இந்த வெங்காயம் வந்து எங்களுக்கு நல்லா வதங்கணும். இப்ப நாங்கள் இந்த எண்ணெயில வதங்க விட்டுக் கொள்ளுவோம். நாங்கள் நல்லா கிளறி விட்டு நாங்கள் நல்லா கோல்டு கலருக்கு இந்த வெங்காயத்தை வதக்கி எடுக்கணும். எங்களுக்கு நல்லா இந்த வெங்காயம் வதங்கட்டும். இப்படி வெங்காயம் வதங்கி கொண்டிருக்கே நாங்கள் இந்த வெட்டி வச்சிருந்த கத்தரிக்காய் இருக்கு தானே, இந்த கத்தரிக்காயும் போட்டுக்கொள்ளணும். ஏன்னா இந்த வெங்காயம் வதங்கிக்கு இந்த கத்தரிக்காய் எங்களுக்கு வதங்கணும். நாங்கள் வெங்காயம் வதங்கி முடிய இந்த கத்தரிக்காயை போட்டோமா இருந்தோம்னா எங்களுக்கு வெங்காயம் கருகி போயிடும். ஆனபடியா நாங்கள் இந்த கத்தரிக்காயும் இதுக்குள்ள போட்டு வதக்கி கொள்ளுவோம்.
இப்ப பாருங்க, எங்களுக்கு கத்தரிக்காய் வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்துட்டுது. இப்படி வதங்கி வரையக்குள்ள நாங்கள் எடுத்து வச்சிருந்த கொத்தமல்லி இலையை போட்டுக்கொள்ளுவோம். கொத்தமல்லி இலையை போட்டு அதையும் நாங்கள் நல்லா வதங்க விட்டுக் கொள்ளுவோம். பாருங்க, கொத்தமல்லி இலையும் இப்படி வதங்கி வந்துட்டு, இப்படி வதங்கி வரைக்க நாங்கள் இடிச்சு வச்சிருந்த வெள்ளைப்பூடு இஞ்ச சேர்த்துக் கொள்ளுவோம். இப்ப பாத்தீங்கன்னா கடலை அவிஞ்சிட்டு நாங்கள் இப்ப கடலையை வடிச்சு எடுத்துக் கொள்ளுவோம். இப்ப வந்து நாங்கள் புதினா இலைய போட்டுக்கொள்ளுவோம். பாருங்க, உங்களுக்கு புதினா இலையும் இந்த எண்ணெயில நல்லா வதங்கிட்டது. இப்படி வதங்கி வரைக்குள்ள நாங்கள் இப்ப தூள் போட்டுக்கொள்ளுவோம். பாருங்க, நான் குவிவா ஒரு தேக்கரண்டி போட்டுக்கொள்றேன். போட்டு நல்லா கலந்து விட்டு கொள்ளுவேன்.
நாங்கள் தூள் கலக்க அடுப்பை வந்து நாங்கள் லோவில் வச்சு கொள்ளணும், இல்லையண்டா எல்லாம் எரிஞ்சு போயிடும். இப்ப தூளையும் போட்டு கலந்துட்டு நாங்கள் தேவையான அளவு உப்பு சேர்த்து கொள்ளுவோம். இப்ப நான் வந்து அரிசி எல்லாத்துக்கும் சேர்த்து போடுறபடியா நான் ஒரு தேக்கரண்டியும் ஒரு கொஞ்சமும் போட்டுக்கொள்றேன். அதோட நாங்கள் சீரகத்தூளும் சேர்த்துக்கொள்ளுவோம். சீரகத்தூள் பாருங்க, நான் அரை தேக்கரண்டி அப்படி போட்டுக்கொள்றேன். போட்டு நல்லா நாங்கள் கலந்து விட்டுட்டு இனி வந்து தக்காளி பழத்தை சேர்த்துக்கொள்ளுவோம். தக்காளி பழம் சேர்த்து தக்காளி பழம் வந்து எங்களுக்கு கொஞ்சம் கரையோடும். நாங்கள் இப்படி அகப்பையாலேயே நாங்கள் மசிச்சு விடலாம். இனி நாங்கள் எடுத்து வச்சிருந்த பச்சை மிளகாயையும் சேர்த்துக் கொள்ளுவோம். பச்சை மிளகாய் நான் முழுசாவே போட்டிருக்கேன். அப்ப அவிஞ்சு அதுல இருந்து உரைப்பு இறங்கும். சின்னாக்களும் சாப்பிட்றபடியா நான் சின்னதா வெட்டி போட இல்லை. இப்ப நாங்கள் அவிய வச்சு தண்ணி வடிய வச்சிருக்கிற கொண்டக்கடலையை இதோட கலந்து கொள்ளுவோம்.
வந்து நல்லா கிளறி விட்டு கொள்ளுவேன். நாங்கள் கத்தரிக்காய், கொண்டக்கடலை, தக்காளி பழம், வெங்காயம் இதுகளை தான் மரக்கறி பிரியாணிக்கு சேர்க்கணும். நாங்கள் வேற வேற மரக்கறி எல்லாம் சேர்த்தோம்னா அது குலசாதம் மாதிரி ஆகிரும், பிரியாணி மாதிரி வராது.
இப்ப பாருங்க, நல்லா வதங்கி எங்களுக்கு சைட்டால எண்ணெய் தன்மை விடுற மாதிரி வந்துட்டுது. இப்படி விரையக்குள்ள நாங்கள் ஜோக்கெட்டை போட்டுக்கொள்ளுவோம். நான் வந்து ஒரு 100 கிராம் அப்படி எடுத்துக்கொள்ள போறேன் ஜோக்கை. வந்து நல்லா கலந்து விட்டுக் கொள்ளுவோம். நீங்கள் இப்படி கலந்து விட்டுருக்கிற நேரமே நீங்கள் உப்பு காணுமான்னு நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அப்படி உப்பு காணாம இருந்தா நீங்க உப்பு கொஞ்சம் சேர்த்து கொள்ளலாம். இப்ப இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா எல்லாம் வதங்கி இதுல இருந்து எண்ணெய் பிரிஞ்சு வாரது உங்களுக்கு இங்க பாருங்க, அந்த சைட் வழியா உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இப்படி விரையக்குள்ள நீங்கள் தண்ணியை விட்டுக் கொள்ளுங்க. நீங்கள் அரிசி அளந்த கப்லயே, இப்ப நீங்க அளந்த கப் அரிசி வந்து 4 கப் அரிசி என்றா நீங்கள் 8 கப் அப்படி தண்ணி விட்டுக் கொள்ளுங்க. இப்ப நாங்கள் தண்ணி விட்டு மூடி கொதிக்க விட்டுக் கொள்ளுவோம். ஒரு கொதி அப்படி எங்களுக்கு கொதிச்சு வரணும். இப்ப கொதிக்கட்டும். இப்ப பாருங்க, உங்களுக்கு நல்லா ஒரு கொதி அப்படி நல்லா கொதிச்சு எழும்பிட்டுது. இப்ப வந்து நாங்கள் என்ன செய்வோம்னா, ஊற வச்சு எடுத்து வச்சிருந்த அரிசி இருக்கு தானே, இந்த அரிசியை நாங்கள் கலந்து கொள்ளுவோம். இப்ப நாங்கள் அரிசியை போட்டோம். ஒரு 5 நிமிஷம் அப்படி மூடி கொதிக்க விட்டுருந்தாங்க. இப்ப நாங்கள் திறந்து இந்த சைட்டால ஒருக்கா நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். உங்களுக்கு அரிசி நல்லா அவிய முதலே நாங்கள் ஒருக்கா கிளறி விட்டு கொள்ளணும். இல்லையா? அடுப்பையும் நாங்கள் நல்லா லோவா குறைச்சி விட்டு கொள்ளுவோம். எங்களுக்கு அரைப்பதம் அரிசி அவிஞ்சிட்டு. இப்ப பாத்தீங்கன்னா எங்களுக்கு தம் போட்டு பிரியாணி வந்து ரெடி ஆகிட்டது. இனி நாங்கள் இதை இறக்கி வேற ஒரு பாத்திரத்துக்கு மாத்தி கொள்ளுவோம்.
இப்ப நாங்கள் பிரியாணியை உடைச்சி பார்ப்போம். பாருங்க, எங்களுக்கு அரிசி எல்லாம் குழையாம அளவான பதமா அவிஞ்சு அப்படியே இருக்குது. பாருங்க, இதுல வந்து கத்தரிக்காயை நாங்கள் கட்டாயம் பிரியாணிக்கு போட்டுக்கொள்ளணும். அப்பதான் கத்தரிக்காய் கரைஞ்சி அந்த சாரெல்லாம் அரிசியோட சேர்ந்து எங்களுக்கு சாப்பிடக்க நல்ல ஒரு டேஸ்டா இருக்கும். பாருங்க, நல்லபடியா இதுக்கு வேற கறி ஒன்றுமே தேவையில்லை. நாங்கள் சும்மாவே இதை சாப்பிட்டு கொள்ளலாம்.
இல்லை உங்களுக்கு கறி வச்சு நீங்கள் சாப்பிடணுமெண்டா ரைத்தா செய்து சாப்பிடலாம். சட்னி வந்து இதுக்கு இன்னும் நல்ல டேஸ்டாக இருக்கும். அதை விட கத்தரிக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு பிரட்டல் அதுகளோடையும் இந்த பிரியாணியை சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.